வணக்கம். இப்போ இன்றைய ஒரு தலைப்பு எடுத்துன்னு பேசுகிறோம்னா, இன்றைய செய்திகளே வேணாலும் வச்சுக்கோங்க. இன்றைய செய்திகளில் நான் ரொம்ப கவலைப்படுறது எதனாலன்னா, கலப்படம். கலப்படம்ங்கிறது A to Z, சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து சாப்பிட்ற மாத்திரை வரைக்கும், மெடிசின் வரைக்கும் A to Z விஷம் மாரி பரவி இருக்குது. விஷம் மாரி பரவி இருக்குது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பரவின்னு இருக்கு. இன்னும் பரவிட்டு தான் இருக்குது. நம்ம சாதாரணமாக அன்றாடம் எல்லாருமே ஏழைப்பாழையிலேருந்து ஹை வரைக்கும் நம்ம மிளகாய் வத்தல் யூஸ் பண்ணுறோம். அந்த மிளகாய் வத்தல் நிறையா விளையிறது. ஒரு ஏக்கர் கணக்காக போட்டிருக்காங்கன்னா அது விளையிறதுன்னா அந்த மிளகாயை குமிட்டா தார்பாயை போட்டு அது கலர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிளகாயை நல்லா விளைஞ்சிருக்கு, கலர் இல்லை, லைட்டாக டல்லாக இருக்குது, வெளுத்து போய் வெளுத்து போனாலே அது வியாதிங்கிற மிளகாயில். அந்த மிளகாய்க்கு ஒரு ஸ்ப்ரேயில் கலர் பொடியும் காரமும் சேர்த்து வராப்புல சிகப்பு கலராக திக்கு ரெட்டு டார்க்காக இருக்கிறாப்புல அடித்து கலரையும் அதையும் ஸ்ப்ரேயில் அடிக்கிறான். இது அடிக்கிறான்னா எங்கேன்னு பார்த்து ப்ரூவ் பண்ணி பிடிச்சி விடுலாம் என்ன கேட்காதீங்க. அப்படி தான் நிறையா வரும்போது வருது. அந்த ஸ்ப்ரே அடித்து அதை காய வச்சு கொடுத்துடலாம். அந்த மிளகாய் வத்தலை நம்ம வாங்கி டேஸ்ட்டாக இருக்குது, செக்கச்சிவேர்னு இருக்க பொடி, அருமையான பொடி, அந்த மிளகா வாங்கணும், அந்த பிராண்டை சொல்லி நம்ம வாங்குகிறோம். அது பிராண்டடா அது நான் பிராண்டடா அதெல்லாம் பற்றி எனக்கு தெரியல. இப்போ வந்து அவ காரத்துக்காக ஒரு பொடி, அது வீணாக அந்த கலர் கொடுக்கறதுக்காக ஒரு கலர் பொடி, வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு விஷ மருந்து, இது எல்லாத்தையும் அதில் ஸ்ப்ரே பண்ணும்போது பூச்சி பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக பண்ணுறா. அது வந்து கொஞ்சம் ஈரப்பசையோடு தான் பறிப்பாக அது இருக்கும். அதுக்குள்ளே விற்கணும், விற்க முடியலன்னா வீணாக போயிடுங்கிறதுனால அதை அடிக்கிறா. வியாபார நோக்கு மட்டும் வச்சுட்டு இருந்தால் முன்னெல்லாம் உற்பத்தியாளர்களாகட்டும் வியாபாரிகளாகட்டும் மனதில் ஈவு இறக்கத்தோடு செயல்பட்டா. இப்போ எதுலேயுமே ஈவு இறக்கமும் இல்லை, எல்லாமே கலப்படமாக இருக்குது, எல்லாத்துலேயும் லஞ்ச லாவண்யமாக தான் இருக்குது. எதுக்குமே ஒன்றும் ஒரு வரையறையே இல்லை. அவ செஞ்சது ரைட்டு அப்படிங்கிற மாதிரி போகுது. அதேமாதிரி பச்சை பட்டாணின்னு விற்கிறா கடையில். பச்சை பட்டாணின்னு வரும்போது கடையில் பட்டாணி காஞ்சி அடித்து வயலில் ஃபீல்டில் வரும்போது கொஞ்சம் வெளுப்பாக தான் இருக்குது, பச்சை பச்சேர்னு இல்லை. அதை பார்த்தோன்னா ஒரு 50 மூட்டை 60 மூட்டை தார்பாயில் போட்டு அதுக்கு பச்சை கலரை வாங்கி டார்க்காக அதில் கொட்டி டிராக்டரை விட்டே கிண்டி காய வச்சு பச்சை பசேர்னு ஆக்குறா. கேட்டால் பச்சை பட்டாணிங்கிறதுனால பச்சையாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த பச்சை சாயத்தை ஃபுல்லாக அதில் கோட் பண்ணுறா. இது எங்கேன்னு கேட்காதீங்க, வாட்ஸ்அப்பில் வர நியூஸும் உண்டு, நேரம் நடக்கிறதும் நடக்கிறது தான் வருது, இல்லாததை அவ போட்டு சொல்ல முடியாது. அது எந்த அளவு உண்மைங்கிறது அதை ஊர்ஜிதப்படுத்தவும் முடியல. இதேமாரி அந்த கலரை கொடுக்குறா. இன்னும் சொல்லப்போனால் நான் கும்பகோணத்துலேயே பார்த்துருக்கேன், மார்க்கெட்லலாம் என்ன பண்ணுறா, பட்டாணியை வாங்கி ஊற வச்சு கொண்டு வந்துடுறா. அது ஸ்மெல்லு ஊறின ஸ்மெல்லே இருக்குது. 2 நாளாக ஊற வச்சு அதில் பச்சை சாயம் ஒரு ஏனத்தில் கலந்து வச்சுட்டு அதில் போய் கொட்டி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு முக்கி அதை பிளாஸ்டிக் பையில் போட்டு பச்சை பட்டாணின்னு கொடுக்குறா. பச்சை பட்டாணிங்கிறது எதுன்னு கேட்டேன்னா நேச்சுரலாக விளைஞ்சு இந்த தோலோடு இப்போ வருது, இப்போ சீசன் ஆரம்பிச்சிருக்கு வருது, அதுதான் பச்சை பட்டாணி. அதை உரித்து போட்டு சேர்த்துட்டோம்னா அது நல்லது, உடம்புக்கு கெடுதல் கிடையாது. இன்னும் அது நல்லதாங்கிறது அடுத்த பிரச்சனை. அதில் பூச்சி புழு வருதுன்னு அதுக்கும் ஹெவி கெமிக்கல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறா. ஒன்றும் தொட்டு தொட்டு பார்த்தா எதையுமே சாப்பிட முடியாது. டாக்டர் சொல்கிறாப்புல காலம்பரை ப்ரெஷர் மாத்திரை, சுகர் மாத்திரை ரெண்டு ரெண்டு போட்டுங்க, பவர் இல்லைன்னு சொல்லி ரெண்டு ரெண்டு மாத்திரை. அது 6 7 13 13 26 ரூபாய்க்கு காலம்பரை. மத்தியானம் ஒரு 4 மாத்திரை, அது கொழுப்பு இருக்குது, இன்னும் என்னென்னமோ டிசீஸ் எல்லாம் உடம்புல இருக்குதுன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்றா. அது நைட்டு ஒரு 6 மாத்திரை. இப்படி மாத்திரை உணவே மருந்து, மருந்தே உணவுன்னா இப்போ மருந்து தான் உணவாக இருக்குது. உணவு வந்து மருந்து மாரி ஆகிடுச்சு, சாப்பிட முடியல. எல்லாத்தையும் ஏற்றி பால் கேட்கவே வேண்டாம். எங்கே பார்த்தாலும் அவாவாலும் கம்பெனியை போட்டு நடிகர்கள் நடிகை எல்லாம் போட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுத்து எல்லா மக்கள் நம்ம பாவி ஜனங்கள் எல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஏங்கிறது பார்க்க ரசிக்கிறதுகள். அது எதையும் சாப்பிட்டுட்டு நிறையா இந்த பால் பியூர் பாலே இல்லை போல இருக்குது, பால்லையும் கலப்படமாக இருக்குது. எப்போ தான் இந்த கலப்படங்கள்லாம் ஒழிய போகிறதோ இல்லை, அது பச்சா பெரிய கவலையாக இருக்குது. இந்த கலப்பட பொருட்களமும் கலரு சாயம் இதெல்லாம் சாப்பிட்டாலும் நிறையா இப்போ கேன்சர் டிசீஸ் வருதுன்னு நிறையா சொல்கிறா. கேன்சர் ரொம்ப ஒரு பயங்கரமான நோய்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இதேமாரி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரும் ஒரு பக்கம் குடிக்கிறவா குடிச்சே சாகிறா, ஒரு பக்கம் இதேமாரி கலப்படம் பியூர்னு சொல்லி பிராண்டட் அப்படி இப்படின்னு சொல்லி வாங்கி கலராக இருக்குது, நல்லா இருக்கும், பியூர் சில்லி பவுடர் அது இதுன்னு பேரை வச்சு விற்கிறா, அதை வாங்கி சாப்பிட்டுட்டு போடுறோம். ஒரு பக்கம் கலப்பட தொழிலாக இருக்குது. எல்லாத்துலேயுமே இப்போ ஒவ்வொரு சாமான்லேயும் இப்படி கலப்படங்கள் ஊடுருவி போய் நிற்கிறது. இதெல்லாம் கலப்படத்தை ஒழிக்கிறதுக்குன்னு ஒரு துறை இருந்தாலும் அவங்களால என்ன செய்ய முடியும்? ஓரளவு தான் சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வயலுக்கும் போய் பார்க்கறதுனா அதுக்கு அதிகாரிகள் அவ்வளோ கவர்மெண்டால் நியமிக்க முடியாது. மனிதாபிமானம் குறைஞ்சி போச்சு. நம்ம வாழ்க வளமுடன் மனிதாபிமானம் நிறையா இருக்கிறாப்புல பேசிகிட்டு இருக்கோம். முன்ன வந்து ஒரு அக்ரஹாரம் ஒரு வீடெல்லாம் பார்த்தோம்னா 15 வீடு இருக்கும். 15 வீட்டுக்கும் தாய்ச்சவர்னா இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று இருக்கணும். 15 வீட்டுக்கும் 15 2 30 செவுரு காட்ட மாட்டான். 15 வீடு இருக்கும், 16 செவுரு தான் காமிப்பான். எப்படின்னா இந்த கீழண்ட உள்ளது வந்து ஒருத்தர் செவுருன்னா மேலண்ட உள்ளது தாய் செவுருன்னு சொல்லிடுவோம். ஒன்று தாய் செவுரு இருக்கும், ஒன்று பக்கத்து வீட்டு செவுரு, இந்த செவுரும் சேர்ந்து இருக்கும். அப்போ வந்து அடுத்த வீட்டுக்கும் இவா வீட்டுக்கும் ரெண்டு வீட்டுக்கும் சண்டை, வெட்டுப்படி குத்துப்படி பேசாமல் இருந்தால் கூட அந்த தாய் செவுத்தை இடிச்சிக்க மாட்டா. அவ்வளோ ஒத்துமையாக தான் இருந்தது அந்த காலத்தில். கலப்படங்கள் கம்மியாக இருந்தது. பியூர் பால் கிடைச்சிது. 10, 10:30க்கு மேலே பால் கிடைக்காது. மத்தியானம் 3 மணிக்கு அப்புறம் புதுசாக சாயந்தரம் கறந்தால் தான் ஃப்ரெஷ் மில்க் தான் கிடைக்கும். இப்போ என்னென்னவோ பேர் வச்சு எவ்வளவோ பால் வந்துட்டுருக்கு. அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அவள் 2 நாள் டேட்டை ஊற்றி மாற்றி அதை ஃப்ரிட்ஜில் வச்சு அதை வாங்கி நம்ம ஒரு 3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு இது எல்லாமே பலவித நோய்களையும் பலவித ஆட்கொல்லி நோய்கள் எல்லாமும் வந்து தொலைஞ்சு விடுறது. என்ன பண்ணுறதுனே புரியல. கலப்படம் என்ன இன்றைக்கி தான் தீரப்போகிறதோ? அது நம்ம மத்திய அரசையோ அல்லது மாநில அரசையோ குறை கூறுறதுல பலன் இல்லை. மனிதன் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு அந்த காலத்தில் கவிஞர் பாடினான். அதேமாதிரி மனிதனை பார்த்து திருந்தாவிட்டால் கலப்படத்தை ஒழிக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ரொம்ப வேதனையோடு சொல்கிறேன். இந்த கலப்படத்துக்கு நம்ம பியூர் மிளகா வாங்கி அரைச்சிப்போம். மிளகா இதுமாரி ஸ்ப்ரே பண்ணியிருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த மிளகால தான் பியூர் மிளகாங்கிறதுக்கு அத்தாட்சி. நம்ம என்ன வயல் வாங்கி போட்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு மருந்து அடிக்காமல் பண்ணி நம்மளா ஒவ்வொருத்தரும் பண்ண முடியுமா? முடியாது. ஃபாஸ்ட்டான உலகமாக இருக்குது. போய் ஒரு 50 கிராம் பாக்கெட் வாங்கிட்டு வான்னு சொல்கிறோம். அது அதில் போட்டு தான் செக்கச்செவேர்னு இருக்குது. போட்டோன்னே அது 2 நாள் கழிச்சு வயிற்றை வலிக்கிறது, வயிற்றுல புண்ணு போனோன்னா அல்சருங்கிறா. டாக்டர் பார்த்துட்டு அல்சர் ரொம்ப ஹெவியாக இருக்குது, ஆப்ரேட் பண்ணிட வேண்டியதுதான் அப்படிங்கிறா. அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அவன் நொண்டி நொண்டின்ட்டு சின்ன வயசுலேயே ஆப்ரேஷனை பண்ணி விட்டு தொடர்ந்து அப்புறம் வைத்தியத்தை வந்து குட் பை சொல்ல மாட்டேங்கிற. ரிவ்யூ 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 ரிவ்யூன்னு போட்டு இருக்கிற மருந்து மாத்திரை அவளுக்கு என்னென்ன முடியுமோ, நகத்துக்கு ஒரு டாக்டர், 20 நகம்னா 20 நகத்துக்கு 20 டாக்டர். இந்த இது போனால் கட்டை விரலுக்கு 4, சுண்டி விரலுக்கு வேறு டாக்டர் அங்கே போங்கிறா. இப்போ வந்து முன்னெல்லாம் எம்பிபிஎஸ்ன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, எந்த துறையை குறை சொல்கிறதுன்னு தெரியல. எம்பிபிஎஸ்ன்னு படிச்சிருப்பா அவள் ஜென்ரல் பாப்பா, அப்போ எம்எஸ்ன்னு படிச்சிருப்பா அவள் சர்ஜரி பாப்பா, சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பா அவள் குழந்தைகளுக்கு பாப்பா. இந்த தான் டாக்டர்ஸ் இருந்தது. மெடிக்கல் காலேஜ் அதிகரிக்குங்கிறதுனால சப்ஜெக்ட் ஒன்று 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 ஒன்றா அனலைஸ் பண்ணி 5000 சப்ஜெக்ட் வந்து 5000த்துக்கும் 5000 தினசான டாக்டர்ஸு எல்லாமே அங்கங்கே ஸ்கேனு அது இது. டாக்டர்ஸ் எங்கே எழுதி கொடுக்குறாலோ அங்கே தான் ஸ்கேன் எடுக்கணும். வெளியில் வந்து மாத்திரை வந்து 8000 ரூபான்னா அவள் விற்கிறது வந்து 9500ன்னு எம்ஆர்பி விற்கிறா. இப்படி எல்லாமும் நிறையா பண்ணின்னு இருக்கா. இதுக்கு என்னதான் முடிவு? இந்த கலப்படங்கள், விலைவாசி ஏற்றங்கள், மக்கள் ஏமாறுறது, நம்மளே ஏமாறின்னு இருக்கிறது, ஏமாற்றப்படுறது, இதெல்லாம் இவ்வளவோ இருக்குது. எல்லாமே பேசிக் கலப்படத்தால் தான் வியாதிகள் அதிகரிக்கிறதோ. அதேமாதிரி இப்போ சோடியம் சால்ட்டுங்கிறா. எதுக்கு கடலில் தயாரிக்கும் போதே உப்பில் கொண்டு சோடியத்தை கொட்டணும்? சோடியம் சால்ட்டு முன்கழுத்து கழலை வரும், அது வந்துடும் இது வந்துடும். சோடியம் சால்ட்டு தேவையில்லையே. அந்த காலத்தில் சாதாரண உப்பை தின்னுட்டு நடந்தே போவான்.
முகந்தனூர்லேருந்து திருவாரூருக்கு நடந்து போவா பார்த்துருக்கேன். வாத்தியார்லாம் ராமச்சந்திர வாத்தியார்னு இருந்திருக்கார், அவர் நடந்து போவார். அப்படியே ஒரு 5 காசுக்கு நிலக்கடலை வாங்கிட்டு திருண்டு போனேன்னு சொல்லியிருக்காரு, நான் பார்த்துருக்கேன். அப்படியெல்லாம் போன காலம் போக இப்போ நம்ம நம்ம வீட்லேயே கால் மேலே காலை தூக்கி போட்டுட்டு டிவியை 2 மணி நேரம் 3 மணி நேரம், கிரிக்கெட்டை 6 மணி நேரம் 8 மணி நேரம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகலை, சித்தகேச்சு என்னவோ தெரியலையே வாமிட்டிங் வராப்புல சொல்கிறா. உடனே அதுக்கு வந்து அதை டைஜின் போடும், அதை போடு, இதை போட்டு ஏதோ டைஜஸ்ட் ஆகிறதுக்கு உள்ள மாத்திரை மருந்துகள்லாம் சாப்பிட வேண்டியிருக்கு, ஓம வாட்டர் எடுத்து குடிக்க வேண்டியிருக்கு. இப்படியெல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறதுக்கு அவள் சாப்பிட்டவா 8 மணி நேரம் அதுலேயே பார்த்துட்டு நான் ஈஸியாட்டே உட்காந்துட்டு இருந்தா எப்படி ஜீரணமாகும்? நடக்கணும், மாடியிலே உட்காந்துருக்கோம், இத்துணூண்டு இடம், அதனால நடக்கவும் மாட்டேங்கிறா. எல்லாமே உலகம் இப்போ நவீன உலகம்னு சொல்லிட்டு ரொம்ப வியாதிகள்லாம் ஒவ்வொருத்தரும் விலை கொடுத்து வாங்கிக்கிறாப்புல இருக்குது. கலப்படம் எப்போ ஒழிய போகிறதோ, மருத்துவத்துறையில் எப்படி தான் நம்ம நியாயமாக நடக்க போகிறதோ என்னவே ஒன்றுமே புரியல. ரொம்ப குழப்படியாக இருக்குது. நான் கொஞ்சம் நிறையா பேசிட்டேன், 10 நிமிஷம். இதுக்கெல்லாம் என்ன முடிவுனா ஒவ்வொருத்தரும் மனிதர்கள் அவாவாலும் பார்த்து தெரிஞ்சு நியாய தர்மம்னு ஒன்று கடைப்பிடிக்கணும். அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ முன்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா கணக்கு புள்ளியாக இருந்தார், பரம்பரை கணக்கு புள்ளியாக. அவள் இருக்கும்போது என்னோடய கிளாஸ்மேட் ஒருத்தன் வந்து.